ஒரு வாக்கு போடணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் வாக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் வாக்கு கேட்பதற்கு உரிமை இருக்குது. இந்த பகுதியில நீ பேசக்கூடாது, இந்த பகுதிக்குள்ள நீ வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க இருக்கிற யாருக்கும் உரிமை கிடையாது, யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் அறிவில் சிறந்தவர்களே, இன்றைக்கு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க நீங்க இந்த பகுதிக்குள்ள வரக்கூடாது, இந்த பகுதிக்குள்ள நீங்கள் வாக்கு கேட்க கூடாதுன்றாங்க. நாங்கள் ஒன்றை சொல்றோம், இந்த ஈரோடு மண்ணில் என்று நாங்கள் சொல்றோம், இந்த ஈரோடு கிழக்கு மண்ணில் என்று நாங்கள் சொல்றோம், நாங்கள் சிந்திய ரத்தத்திற்கு கண்டிப்பாக ஒரு நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பழி தீர்ப்போம். கண்டிப்பாக பழி தீர்ப்போம், கண்டிப்பாக பழி தீர்ப்போம். இன்னைக்கு நாங்கள் சிந்திய ரத்தத்திற்கு கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முடிவுரை எழுத போகிற பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்களாகத்தான் இருப்போம். பெரியார் அடிக்கடி சொல்வாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்ணீர் துளி கட்சி, கண்ணீர் துளி கட்சிம்பாரு. அந்த கண்ணீர் துளி கட்சிக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த போகிற பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்களாகத்தான் இருப்போம். எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க. அறிவு சிறந்தவர்களே, ஒண்ணுதான், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க வாக்குக்கு பணம் கொடுக்கல, வாக்குக்கு பணம் கொடுக்கல. ஆனால் எங்களுக்கு தெம்பும் தைரியமும் இருக்கு. வாக்குக்கு பணம் கொடுக்கிற, வாக்குக்கு பணம் கொடுக்கிற, தெருக்கு தெரு கொடுக்கிற, வீதிக்கு வீதி கொடுக்கிற, வாக்குக்கு பணம் கொடுத்தும் நீ எங்களை கண்டு பயப்படுறனா இந்த பயம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என்னைக்கோ நாங்க ஜெயிச்சிட்டோம். நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்குல வென்றுச்சு. ஏன்னா நாங்க ஒரு ஏரியாக்குள்ள வந்தா உனக்கு அதிருதுன்னா, உனக்கு கொலை நடுங்குதுன்னா நாங்கள் வென்றுட்டோம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் வென்றுட்டோம். அக்கா மேனகா நவநீதன் வென்றுட்டாங்கன்னு தான் அர்த்தம். அறிவு சிறந்தவர்களே, ஒன்றுதான். பொதுவாக வாக்குக்கு பணம் கொடுக்கும் போது நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்னா, அது நம்முடைய பணம் தானே, அது என்னுடைய பணம் தானே. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுடைய பணம் என்றால் உங்களுடைய சட்டை பையில் இருக்கணும், அதுதான் உங்களுடைய பணமாக இருக்க முடியும். அது அடுத்தவனுடைய சட்டை பையில் இருக்குன்னா ஒண்ணு நீங்க கொடுத்திருக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னா அவன் உங்கள்ட்ட இருந்து திருடி இருக்கணும். ரெண்டுல ஒண்ணுதான். ஒண்ணு நீங்க கொடுத்திருக்கணும், இல்ல அவன் உங்கள்ட்ட இருந்து திருடி இருக்கணும். அப்ப நீங்க சொல்ற மாதிரி உங்க பணம் திருடன் உங்ககிட்டயே திரும்ப கொடுத்தான்னா மீண்டும் திருடனுக்கு வாக்கு செலுத்த கூடாது. நான் சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மக்கள் தான் திருடன் சான்றளிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, பணம் வாங்கும் போதெல்லாம் சொல்றாங்க, பணம் வாங்கும் போதெல்லாம் சொல்றாங்க எங்களுடைய பணம் தானே, எங்களுடைய பணம் தானேன்னு சொல்றாங்க. உங்களுடைய பணத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கோங்க, ஆனால் வாக்கை மீண்டும் மீண்டும் திருடர்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. மீண்டும் மீண்டும் திருடர்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. திருடர்களுக்கு வாக்கு செலுத்தியது போதும். இனிமேலாவது மான தமிழர்களுக்கு வாக்கு செலுத்துங்க, மான தமிழர்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த மண்ணுல, இந்த ஈரோடு கிழக்கு மண்ணுல மண்ணு மலடாகி போச்சு, மண்ணு மலடாகி போச்சு, குடிக்கிற நீர் விஷமாகி போச்சு, சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போச்சு. ஆனாலும் இன்னும் இதே கை சின்னத்தையும் இதே உதய சூரியனையும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நீங்க நம்பிட்டு இருக்க போறீங்களா? இவர்களே நீங்க நம்பிக்கிட்டு இருக்க போறீங்களா?
சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க, சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. உங்களுடைய ஒரு வாக்கு தான் அடுத்த 5 ஆண்டு காலத்தை தீர்மானிக்க போகுது. எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த ஈரோடு தொகுதியில பரப்புரை செய்வதே உனக்கு பயமாக இருக்குன்னா, 2026 சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு குரல் கேட்கும், சீமானாகிய நான் என்ற குரல் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே கேட்கும், கட்டாயம் கேட்கும். அதற்கான தொடக்கமாகத்தான் இந்த நாளை நாங்கள் உறுதியேற்கிறோம். இந்த நாள்ல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல யார் யாரெல்லாம் எங்களை, மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நீ எங்களை செந்நீர் சிந்த வச்சியோ, நீ எப்படி ரத்தம் சிந்த வைத்தியோ, அதற்கெல்லாம் கட்டாயம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் கட்டாயம் பழி தீர்ப்போம், கட்டாயம் பழி தீர்ப்போம். ஒரு நாள் எங்க கையில அதிகாரம் சிக்கும். அதிகாரம் எப்போதும் ஒரே வசம் இருந்துராது. எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யங்களே வீழ்ந்திருக்கு, எவ்வளவோ பெரிய சாம்ராஜ்யங்களே வீழ்ந்திருக்குது. உலகம் முழுக்க ஆண்ட செங்கிஸ்கானுடைய சாம்ராஜ்யமே வீழ்ந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாம்ராஜ்யத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறியாமல் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் ஓயப்போவதில்லை. வருகின்ற நாம் தமிழர் கட்சி வருகின்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலில் விவசாயி சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்துங்க. விவசாயிக்கு வாக்களிப்போம், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். புரட்சி எப்பொழுதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மகளிர்.